இங்கே டிஜிபி ஒரு பொதுவாக ஒரு டிஜிபி வந்து ஒரு அவங்களுடைய பணி நிறைவு பெற போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய காலம் முடிந்த பணி காலம் முடியும் பொழுது அதற்கு முன்பாக ஆறு மாதத்துக்கு முன்பாகவே, என்ன சொல்லப்போனால் அட்லீஸ்ட் மூணு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த இன்கம் டிஜிபி யாருன்றதை டிசைட் பண்ணுவாங்க. இங்கே டிசைடே பண்ணலை. அவர் டிஜிபி அவர் அவருடைய பணி நிறைவு முடிச்சுட்டு அவர் போயிட்டார். இங்கே ஏன் டிசைட் பண்ணல அப்படின்னா அடுத்து அந்த டிஜிபியினுடைய அந்த இடத்துல இருக்க போகிறவங்க திமுகவுக்கு ஜால்ரா போடுறவங்களா இல்லை, மாறாக ஒரு வகையில் அவங்க எல்லாருமே வந்து பிஜேபியினுடைய சாயல் இருப்பதாகவும் மத்திய அரசாங்கத்திற்கு வேலை பார்ப்பவர்கள் போல போலவும் தெரிகிறதாக அந்த அரசாங்கம் எண்ணுகிறது. என்ன நினைக்கிறீங்களோ நினைங்க, ஓகே. இருக்கிறவங்க ஃபுல்லாமே இங்கே வந்து ஹிந்தி பேசக்கூடிய அனைவரும் வந்து பாஜகவினர் நினச்சிக்கோங்க, ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணணும்ல. இப்போது அந்த டிஜிபின்றது தான் வந்து இன்னைக்கு போலீஸ் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷனுக்கு ஹெட்டு. அப்போ தலைமையே இல்லை அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆர்கனை ஆர்கனைசேஷன் வந்து இன்றைக்கி மெத்தன போக்கோடு இருக்கிறதுல என்ன ஒரு அது பெரிய ஆச்சரியப்பட்ட விஷயமே இல்லைல்ல. நீங்கள் இன்றைக்கி ஒரு ஓனர் தானே சார் ஒரு கடை சார். அப்போ அந்த ஓனரே இல்லை அப்படிங்கும்பொழுது அந்த கடையில் வேலை பார்க்குறோம், ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கான லெ லெவரேஜ் அவன் எடுக்க தானே செய்வான். நீங்கள் ஒரு பத்து பேரில் ரெண்டு பேர் நல்லா வேலை பார்ப்பான், எட்டு பேர் வேலை பார்க்க வேண்டாம், அதானே உண்மை. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச உண்மை தானே. அப்போ அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.